அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணிய மிகுந்த நன்மக்களே, இஸ்முல் ஆலம் அல்லாஹ்வினுடைய மகத்தான திருநாமம். இது அல்லாஹ்வினுடைய மகத்தான திருநாமம் எதுவாக இருக்கும் என்பதிலே உலமா பெருமக்களிடையே, அறிஞர் பெருமக்களிடையே கருத்து பேதமை இருந்தாலும், இந்த இஸ்முல் ஆலமை தெரிந்து அறிந்து அதை முற்படுத்தி நாம் துஆ செய்கிற பொழுது நம்முடைய துஆ அது அங்கீகரிக்கப்படுகிற ஒரு நிலைக்கு சென்று விடுகிறது என்பதை நாம் அறிகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்லித் தருகிறார்கள். அந்த இஸ்முல் ஆலம் என்பது சூரத்துல் பக்கராவில் உள்ள வ இலாஹுக்கும் இலாஹும் வாஹிதுன் லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் என்பதில் இருக்கிறது. அதே போல சூரை ஆல இம்ரானினுடைய ஆரம்பத்தில் உள்ள அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கையும் இந்த இரண்டு ஆயத்துக்களில் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அஸ்மா பின் யசீத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கும் இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ இந்த இரண்டும் ஹதீஸில் வருகிறது. நான் சொல்ல வருவது, இஸ்முல் ஆலமை நம்முடைய துஆவில் பயன்படுத்துவது கொண்டு நம்முடைய துஆ அங்கீகரிக்கப்படுகிறது. அதனால இந்த இரண்டு ஆயத்தையும் நீங்கள் முற்படுத்தி ரப்பிடத்தில் துஆ செய்யுங்கள். முதலாவது ஹம்து, பிறகு செலவாத்து. ஹம்துன்னு சொன்னால் அல்லாஹ்வை புகழுதல். துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு இதுவும் ஒரு காரணம். முதலில் ரப்பை புகழ வேண்டும், அவனது அந்தஸ்துக்கு ஏற்றவாறு புகழ வேண்டும். அடுத்த நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லணும். உதாரணமாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற இந்த வார்த்தையை கொண்டு துஆவை ஆரம்பிக்கிறது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னா என்ன பொருள்? அகிலங்களின் அதிபதியாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சரி, இப்போ அல்லாஹ்வை புகழ்ந்துட்டோமா? இதற்கு அடுத்த நிலையில பெருமானார் மீது ஸலவாத்து சொல்லணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் என்ற சலவாத்து, நமக்கு எந்த சலவாத்து தெரிகிறதோ அதை சொல்லிக் கொள்வது. அதற்கு பிறகு இந்த இஸ்முல் ஆலமை சொல்லணும். வ இலாஹுக்கும் இலாஹுன் வாஹிதுன் லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். சரியா? அப்ப வ இலாஹுக்கும் இலாஹுன் வாஹிதுன் லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், இது ஒரு ஆயத். அதுக்கு பிறகு அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கையூம், இந்த இரண்டிலும் இஸ்முல் ஆலம் இருக்குதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த இரண்டையும் துவாவில் முற்படுத்துவது. முதலாவதாக அல்லாஹ்வை புகழ்வது, இரண்டாவது ஸலவாத்து ஓதுவது, மூன்றாவது இந்த இஸ்முல் ஆலமை முற்படுத்தி அதற்கு பிறகு நாம் நமக்கு என்னென்ன தேவை இருக்கிறதோ அவற்றையெல்லாம் ரப்பிடத்தில் கேட்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய துவா அங்கீகரிக்கப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் வழிமுறையை சொன்னார்கள் என்பதையும் தாண்டி எந்த வாசகத்தை எப்படி பயன்படுத்தினால் அல்லாஹ்வினுடைய கல்பு, அல்லாஹ்வினுடைய சிந்தனை, அல்லாஹ்வினுடைய பார்வை நம் பக்கம் திரும்பும், அதன் மூலமாக அல்லாஹ் உதவி செய்வான் என்ற அந்த ரூட், அந்த வழியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்போ இந்த இஸ்முல் ஆலமை நாம் பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்துங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.